எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு வந்து காரக்குழம்பு தான் வைக்க போறோம். அதான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஆக்சுவலி வந்து என்னென்னா, இதை செய்யும்போது எனக்கு வந்து இது காலி கேஸ் காலியாக இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன் எனக்கு தெரியல. ஒன்று ஒன்றா வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சடனாக பார்த்தீங்கன்னா எனக்கு சிலிண்டர் வந்து காலி ஆயிடுச்சு. ஆனால் கடவுள் இருக்கார், கடவுள் காட் கிரேஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆஃப் ஆயி, ஐ மீன் தீர்ந்து போச்சு கேஸு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, ஏன்னா எல்லாமே சமையல் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா சரி காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு, காஃபி தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிக்கலான்னு நான் ஆன் பண்ணும்போது வந்து ஆன் ஆகவே இல்லை. கேஸ் காலி ஆகிட்டுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த டைம் வந்து நம்ம தண்ணியெலாம் காய வச்சோம், ரிலேட்டிவ்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ வந்து கேஸ் காலி ஆகிடுச்சு. ஸோ இது தெரியாமல் நம்ம மட்டன் வந்து இருந்துட்டோம். ஆனால் நாங்கள் புக் பண்ணிட்டோம், ஃப்ரைடேவே புக் பண்ணிட்டோம். பட் எங்களுக்கு வர டிலே ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி பக்கத்தில் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருந்தேன். அக்கம் பக்கம் ஃப்ரெண்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அந்த மாதிரி யாருனா இருக்காங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் ஃப்ரெண்டுக்கிட்ட, ஐ மீன் பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க அவங்க. அவங்கக்கிட்ட சொன்ன உடனே எனக்கு வந்து வெளியே விசாரித்து கேட்டு எனக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுத்துட்டாங்க ஃபுல்லு. நான் புக் பண்ணதுக்கப்புறம் நீ கொடு, நான் அதை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சுப்பா. பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. சொந்தக்காரங்க கூட நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் அக்கம் பக்கம் இருக்கவங்க கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு அன்றைக்கி நாள் எனக்கு. ஸோ வந்து சாதம் நான் வந்து கழுவி வச்சுட்டேன். சாப்பாடு அரிசி கழுவி வச்சுட்டேன். சாப்பாடு வந்துட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாமான்லாம் நிறையவே இருக்குது. அதெல்லாமே வாஷ் பண்ணணும். அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு அரிசி கழுவி போட்டு அது வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் குழம்பு கொட்டி வச்சு அதுவும் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. கடகடன்னு நம்ம பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் சடனாக நடுவில் காலி இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்ட்டு தெரியல. நான் நடுவில் காலியாகிட்டு இருந்தாலும் என் ஃப்ரெண்டு கிட்ட எடுத்து போய் கொடுத்து அவள் குக் பண்ணி கொடுத்துருவா. இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் நம்மளால் கஷ்டன்றதுக்காக நான் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்க மாட்டேன். ஐ மீன் வந்து எனக்கு கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவள் காலியானதுக்கப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அதை கொண்டு வர டைமுக்குள்ளே எனக்கு வந்து அந்த என்னன்னு சொல்கிறீங்களே, கரண்ட் அடுப்பு இருக்கு இல்லையா, இண்டக்ஷன் ஸ்டவ்னு சொல்கிறாங்க, கரண்ட் அடுப்பு தான் கொடுத்தேன். அதை தான் நான் காஃபி போட்டு குடித்தேன். தண்ணியும் சுட வச்சுக்கிட்டேன். தண்ணி வந்து எனக்கு தண்ணி தீர்ந்து போச்சு, சுடு தண்ணி. ஸோ வந்து அதனால் வந்து அதை தான் வந்து சுட பண்ணி நான் வந்து குடித்தேன். ஸோ அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க சிலிண்டர், ஃபுல் சிலிண்டர். ஸோ அதை வச்சு தான் நான் வந்து நைட்டுக்கு எல்லாம் டின்னர் நான் செஞ்சேனேப்பா. இந்த மாதிரி உங்களுக்கு யாரா அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? கடைசியில் வந்து ஒரு வழியாக சாமான்லாம் கழுவியாச்சு. பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொரியலுக்கு ரெடி பண்ணணும். பொரியலுக்கு என்ன ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான்ப்பா தலைவலி. என்னென்ன செய்கிறோன்றதே வந்து மாலை போட்டதுக்கப்புறம் ஒரு கன்ஃபியூஷன், என்ன நம்ம செய்ய போகிறோன்றது ரொம்ப குழப்பமா இருக்கும். ஏன்னா வெஜிடேரியன்றதால கொஞ்சமாக இல்லைல்ல, மதியம் ஒரு டிஷ்ஷு செய்கிறோம், நம்ம மார்னிங் ஒன்று செய்யணும், நைட்டுக்கு ஒன்று செய்யணும், டின்னருக்கு ஒன்று செய்யணுன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் கேரட் வந்து சீவியே வந்து தோல்லாம் சீவி தான் வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாள் நைட்டே வந்து எப்படி இருக்கும்னு டைம் தெரியல. ஃப்ரீயாக இருக்கும்போது காய்கறி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பீன்ஸ் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் யாருனா ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களான்றத சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அதை நல்லபடியாக அலசிட்டு நல்லா இது கேரட் எடுத்து பக்குவமாக சீவியாச்சு. இது வந்து காய் சீவல் பார்த்திங்கன்னா சின்ன சீவல் தான் என்னோடது. அந்த சின்ன சீவலே சீவும் போது சீக்கிரமாக வந்து இதுவாகிடும். பெரிய சீவலில் பார்த்திங்கன்னா அது பெருசு பெருசாக அந்த ஹோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து கேரட்டு சீவலில் வரும். இது சின்னதில் சீவுனா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்லாவே வரும். ஐ மீன் சீக்கிரமாக குக் ஆகிடும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதே பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு நம்ம கேரட் வந்து சீவ ஆரம்பிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டை நல்லா சீவிட்டு அதே மாதிரி பீன்ஸ் கேரட் போட்டு நல்லா பொரியல் பண்ணிக்கலாம். பொரியல் பண்ணிவிட்டா அப்புறம் அப்பளம் வறுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் பொரிச்சிட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிவிட்டு சாப்பாடும் வடிச்சிட்டேன். ஆனால் அந்த அப்போல்லாம் அந்த கேஸ் காலி ஆகலை. அதுக்கு வந்து நம்ம கடவுள் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் நம்ம விரதம் இருக்கிறதால என்னென்ன சமைக்கணுன்ற டிஷ்ஷு போடுறதே எனக்கு பெரும் வேலையாக இருக்குது சார். சாமி என்ன சமையல் எனக்கு தெரியல எதனா செய் அப்படின்னுவாங்க. என்ன செய்யணுன்றது நம்ம மண்டையை போட்டு குழப்பிக்கிறதே எனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி ஆக்சுவலி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அதை விதவிதமாக செய்யணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல. தொடர்ந்து அதையே செஞ்சு செஞ்சு கொடுக்க முடியாது இல்லையா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டானா. அது இல்லாமல் கிளைமேட் வேறு வந்து எப்படின்னா அது ரொம்ப மோசமாக இருக்குது. கோல்டான ஐட்டம் மோரும் நான் கொடுக்க மாட்டேன். தயிரெல்லாம் கிடையவே கிடையாது. கோல்டான கோஸு, அப்புறம் சவ் சவ், நூக்கல் இந்த மாதிரி எதையுமே வந்து நான் செய்ய மாட்டேன். ஏன்னா வந்து அவங்க வந்து தலையில் தண்ணி ஊற்றுறாங்க, விடிய காலை தலையில் தண்ணி ஊற்றுறாங்க, பொழுது போய் தலையில் தண்ணி ஊற்றுறாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இதெல்லாம் நம்ம கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உடம்பு சரியாமல் ஆகிடும். அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. என்னவோ ஏன்னா சாமிக்கு நம்ம கொடுக்கலாம் தான். ஏன்னா அவங்க இந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம அதை கொடுக்கக்கூடாது. ஸோ அவங்கள உடம்பு பாதிக்குன்றதால அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். மற்றபடி எல்லோரும் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதனாலேயே இருக்கிற காயை வச்சு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யணும் நமக்கு அப்படியே ஒரே கன்ஃபியூஷன் ஆகுது. அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா நம்ம செய்கிறோம். அப்பளன்றது ரெகுலராகவும் எடுத்துக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி அப்பளம் பொரிச்சிட்டு ஒரு காய் அதிகமாக நம்ம வந்து வசதிலாம் நம்ம தடபுடலாக விருந்தெல்லாம் அப்படிலாம் நாங்கள் போட மாட்டோம். நாங்கள் வந்து ரெகுலராக எப்படி வீட்டுக்கு செய்வோமோ அதே மாதிரி தான். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். சாமி எச்ச பண்ணாமல் நம்ம எச்ச பண்ணி சாமி வைக்கக்கூடாது. நம்ம செஞ்சுட்டு அவங்க முதல்ல சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம், அவ்வளோதான். அதே மாதிரி 3 வேளைக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழம்பு. காலைல டிஃபன் இட்லி தோசை எனிதிங் குழம்பு வச்சுட்டு, ஐ மீன் சட்னி அரைச்சிட்டு, ஒன்று கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி இல்லைன்னா வெங்காய சட்னி. ஸோ இந்த மாதிரி எதனா ஒன்று செஞ்சுட்டோன்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு அதே மாதிரி எதனா சட்னி, அதே மாதிரி நடுவில் வந்து மதியத்துக்கு இந்த மாதிரி சாப்பாடு, அவ்வளோதான். ஒரு பதார்த்தம், ஒரு அப்பளம், சாப்பாடு, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சாமிக்கெலாம் வந்து சாப்பாடு நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
இதே அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. சாப்பாடு வந்து வெந்துருச்சு பாருங்கள். நம்ம அதை அப்படியே வந்து வடித்து விட்டுட்டு காயும் பொரியல் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோ க்ளோஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சுது. பாய் பாய்.